Pandian Stores சீரியல்ல தங்கமயிலு அவங்க அப்பா கிட்ட கேக்குறாங்க, ஏன்பா இந்த தடவை தீபாவளி சீரு எப்படி குடுக்கறதா உத்தேசம்? மீனாவோட அப்பா அம்மா பிரம்மாண்டமா மீனாவுக்கு சீர் கொடுத்துட்டு போயிருக்காங்க, எனக்கு தான் நீங்க இன்னும் சீர் கொடுக்கல, தலை தீபாவளி என்னப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க? உடனே தங்கமயில் அப்பா, மா நீ கொஞ்சம் எனக்கு பணம் கொடுத்து உதவுனேன்னு வையே, நான் சீரை பிரமாதமா கொடுத்துருவேனப்பா. நான் என்ன பணத்தை எடுத்து ஒளிச்சா வச்சுக்கிட்டு இருக்கேன்? மா கல்லால இவ்வளவு பணம் இருக்குது, அதுல கொஞ்சத்தை எடுத்துக்கிட்டா உனக்கு சீர் கொடுத்துடலாமா, யாருக்கும் கணக்கு தெரியாது. சும்மா இருப்பா, அதெல்லாம் அரசி துல்லிதமா கணக்கு பாக்குறா. ஏற்கனவே நீ 1100 ரூபாய் எடுத்தத பழனி சித்தப்பா மேல பழி விழுந்திருக்கு, மாமா அவரை புடிச்சு திட்டிக்கிட்டு இருக்காரு, என்னைக்கு உண்மை வெளியில வரப்போதோ தெரியலன்னு பயந்துகிட்டு இருக்கேன். பழனி ஒரு அப்ராணி பைய, எவ்வளவு பழி போட்டாலும் தாங்குவாமா, அவன் நினைச்சு பதட்டுப்படாத. இடி தாங்கி மாதிரியே அவன் பழி தாங்கி பழிய தாங்கிட்டு போட்டோம், இப்ப என்ன நம்மளுக்கு நம்ம கௌரவம் தாம்மா முக்கியம் அப்படின்னு தங்கமயில் அப்பா பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த நேரம்னு பார்த்து பாண்டியன் ஸ்டோர்ல வந்து ஒருத்தர், பாண்டியன் இல்லையா, அவருக்கு நான் கொஞ்சம் பணம் கொடுக்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லி 10,000 ரூபாய கொடுக்கணும்னு எடுக்கிறாரு. தங்கமயில் அப்பா தங்கமயில பார்த்து கண்ணை சிமிட்டிட்டு, இதுதான் நல்ல சந்தர்ப்பம், என்கிட்ட கொடுங்க, என் சம்மந்தி தான் அவரு அப்படின்னு பணத்தை வாங்கி பாக்கெட்ல வச்சுக்கிறாரு. பாண்டியன் வேலையை முடிச்சுட்டு கடைக்கு திரும்பும் போது எதுக்க பணம் கொடுத்தவர் வர்றாரு. என்னங்க நீங்களா, உங்களை தேடிதாங்க நான் அலைஞ்சிட்டு வரேன், 10,000 ரூபாய் மீதம் கொடுக்க வேண்டியது இருக்குதுல்ல, அது எப்பதான் கொடுப்பீங்க? நடையா நடந்து காலே வலிக்குது. அட என்ன பாண்டியன், நீங்க நம்பாம எத்தனை தடவை வீட்டுக்கு வந்து பணம் கேட்டுட்டீங்க, பணத்தை கடையில கொண்டு வந்து கொடுத்துட்டு தான் வந்திருக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டு போறாரு. பணத்தை கொடுத்துட்டீங்களா, அப்படின்னா சரி அப்படின்னு பாண்டியனும் ரொம்ப சந்தோஷமா போயிடுறாங்க. தங்கமயிலோட அப்பா பாண்டியன் வரதை பார்த்தோன்னா கல்லால இருந்து எந்திரிச்சிடுறாரு. பாண்டியன் பணம் கல்லாலதான் இருக்கும் அப்படின்னு நினைச்சு அத பத்தி எந்த விஷயத்தையும் தங்கமயில்ட்டையோ தங்கமயில் அப்பாட்டையோ கேட்கவே இல்லை. தங்கமயில் அப்பா கடையில இல்லாத நேரத்துல பழனி வந்து, ஏன் மச்சான் இந்த ஒருத்தர் 10,000 ரூபா கொடுக்க வேண்டியிருந்துச்சே, நான் கூட 4 தடவை போய் கேட்டேனே, பணம் வந்துருச்சு போல இருக்கு மச்சான் அப்படின்னு பழனி கேட்கும்போது, ஆமாடா அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு சும்மா விட்டுறாங்க. யாரு வாங்குனது அப்படிங்கிற விஷயத்த ரெண்டு பேருமே கலந்து பேசிக்கிறவே இல்ல. கோமதியும் ராஜியும் மீனா வீட்டுக்கு சீர் வந்துருச்சு, நம்மளுக்கெல்லாம் யாருமே சீர் கொடுக்கறது இல்ல அப்படின்னு வருத்தப்பட்டு நிக்கும்போது பழனி, ஏக்கா இப்பெல்லாம் வருத்தப்படுற, நான் இருக்கும்போது நீ கண் கலங்கலாமா அப்படின்னு வேகமா கடைக்கு போய் புடவை பூ பழம் எல்லாத்தையும் வச்சு சீர் கொடுக்கறாரு. என்னடா பழனி, என்ன புதுசா இருக்குது, உங்க அக்காக்காக நீயே சீர் கொண்டு வந்திருக்க அப்படின்னு பாண்டியன் கேக்குறாரு. என்ன மச்சான் அக்கா கண்ணை கலங்கிட்டு நிக்கிறாங்க, அப்புறம் ராஜி உனக்காகவும் நான் சீர் எடுத்துட்டு வந்திருக்கிறேன், பிறந்த வீட்டு சீரா இத வச்சுக்கோமா அப்படின்னு பழனியும் குடுக்கறாரு. அதே நேரத்துல அரசி, அப்பா இன்னைக்கும் கணக்கு பார்த்தேன்ப்பா, இம்பிடித்தான் வந்திருக்குது, 10,000 ரூபாய் இருக்குதுன்னு சொன்னீங்களே அது கணக்குல வரலப்பா. அரசி சொன்ன உடனே, என்னம்மா சொல்ற, 10,000 ரூபாய் கடையில கொண்டு வந்து கொடுத்துட்டேன்னு சொல்லி அந்தாள் சொன்னாரே, பழனி நீதான் அந்த 10,000 எடுத்தியா? தெரிஞ்சு போச்சுடா, தெரிஞ்சு போச்சு, எப்படி இவ்வளவு ஆடம்பரமா உங்க அக்காக்கும் சரி ராஜிக்கும் துணி எடுத்துட்டு வர முடியுதுன்னு இப்பதான் எனக்கு புரிஞ்சுச்சு. ஏண்டா கடையில இருந்து 10,000 ரூபாய் பணத்தை திருடி இருக்கிற கூச்சமே இல்லையாடா உனக்கு? உன் வீட்டு பணத்துல உங்க அக்காக்கும் ராஜிக்கும் துணி எடுத்து குடுக்கற மாதிரி பல்ல காமிச்சுக்கிட்டு தெரியற, அப்படின்னு பாண்டியன் கேட்டோன்னா பழனி கண்ணெல்லாம் கலங்கி, மச்சான் என்ன சொல்றீங்க? ஏன் மச்சான் திரும்ப திரும்ப என்ன திருடன் திருடன் சொல்றீங்க அப்பன்னு பார்த்து கோமதி, பழனி நீ சும்மாரு. அக்கா சும்மா இருக்கா, எனக்கும் ஒரு மனசு இருக்கு, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? 1100 ரூபா காணாம போச்சுன்னு சொன்னப்பவே நான் பேசுறதுக்கு வாய் எடுத்தேன், நீ தான் சும்மாரு சும்மாருன்னு சொன்ன. அச்சா மனசு வருத்தப்படும் நீ நினைக்கிறியே, ஏன் மனசு வருத்தப்படும் என்னைக்காவது யோசிச்சிருக்கியா? வாய் கூசாம 10,000 ரூபாய் திருடிட்டேன்னு சொல்றாரு, எனக்கு என்ன அவசியம் இருக்கு நான் பணத்தை திருடணும்னு? ஏன் மச்சான் என்ன திரும்ப திரும்ப அப்படி சொல்றீங்க? இத்தனை வருஷமா இந்த கடையில நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன், நேத்தும் முந்தா நேத்தும் பார்த்தா ஒரு வேலையும் செய்யாத மாதிரி நீங்க அப்படி பேசுறீங்க. தங்கமயில் அப்பாவும் சேர்ந்துகிட்டு என்ன அவமானப்படுத்துற. உங்களுக்கெல்லாம் என்ன பார்த்தா எந்த மாதிரி தெரியுது? ஏன் மளிகை கடையில நான் இத்தனை வருஷம் வேலை பார்த்திருக்கேனே, எனக்கு வேலை பார்க்க தெரியாதா? என்ன கல்லாச்சேர்ல உட்காந்துகிட்டு காத்தாடிய வச்சு ஆட்டிக்கிட்டு உட்கார்ந்துருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா மச்சான்? எப்ப பார்த்தாலும் மட்டம் தட்டி அவமானப்படுத்தி வாயை திறந்து பேசக்கூடாதுன்னு நானும் அமைதியா போயிட்டு இருக்கேன். மச்சானாச்சே எதிர்த்து பேசினா அவமானப்படுத்துற மாதிரி ஆகும்னு நீங்க யாரு எவருன்னு பார்க்காம எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்துறீங்க. கடையில தான் அப்படி அவமானப்படுத்துறீங்கன்னு பார்த்தா வீட்டுல என் பொண்டாட்டி முன்னாடி இப்படி அவமானப்படுத்துறீங்களே மச்சான். அவ நாளைக்கு என்ன என்ன நினைப்பா? உங்க பிள்ளைங்க அத்தனை பேரும் நிக்கிறாங்க, அவங்க முன்னாடி என்ன திருடன் திருடன் சொல்றீங்க, எனக்கு எவ்வளவு அசிங்கமா இருக்குது தெரியுமா அப்படின்னு பழனி அழுதுகிட்டே கேட்கும்போது, 50 ரோசா இருக்கிறவன் 10,000 ரூபாய் கொண்டு வந்து கொடுத்திருக்கணும், அந்த ஆள் கொண்டு வந்து கொடுக்கும்போது வாங்கினீல, என்கிட்ட கொடுக்கணும்ல, கணக்கு காட்டணும்ல. யார் மச்சான் கொடுத்தது? யாரு வாங்கினது? நான் வாங்கினேன்னு நீங்க பாத்தீங்களா? நான் நீங்க தான் வாங்கினீங்கன்னு நினைச்சுக்கிட்டேன். தால் என்கிட்ட பார்த்து பணத்தை கொடுத்தாச்சுன்னு சொன்னாரு. கடையில நான் வரும்போது நீங்க தான் இருந்தீங்க, நீங்க தான் பணம் வாங்கிட்டீங்களோன்னு நினைச்சேன். நான் அவர்கிட்ட இருந்து பணம் வாங்கலையே மச்சான் அப்படின்னு பழனி அழுதுகிட்டே கோவத்தோட சொல்றாரு. பாண்டியன், டேய் பணத்தை வாங்கிட்டு திரும்ப வாங்கலன்னு போய் சொல்லாத. இங்க பாருங்க மச்சான், இப்படி என்ன பேசிக்கிட்டு இருக்காதீங்க. எல்லா நாளும் நான் இப்படி அமைதியா போவேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காதீங்க. கிண்டலுக்கு பேசுறீங்க, சும்மா சொல்றீங்கன்னு நினைச்சேன். என்ன முழுசா திருட மாதிரியே நடத்துறீங்க. இதுக்கு நான் இன்னைக்கே ஒரு முடிவு கட்டுறேன் அப்படின்னு பழனி கோவத்தோட கிளம்பும் போது கதிரு எல்லாரும் தடுத்து நிறுத்துறாங்க. மாமா நீ போகாத, அப்பா ஏதோ புரியாம பேசுறாரு, அமைதியா இரு. சின்ன பயல்களா சும்மா இருங்கடா, அப்பாக்கு தான் யோசிக்க கூட நேரம் இல்ல. இத்தனை வருஷம் இந்த கடை நடந்துகிட்டு இருக்கு, என்னைக்காவது ஒரு நாள் திருடு போச்சு, ஒரு பொருள் காணாம போச்சு, ரூபா காணாம போச்சுன்னு வந்திருக்காடா? இப்ப புதுசா இந்த பிரச்சனை வருதுன்னா யாரு காரணம்னு யோசிக்க கூட தெரியும். வாய் பேச மாட்டான், போட்ட சோற தின்னுட்டு போற பயதானே நினைச்சுதானே எடுத்தெறிஞ்சு என்னை இப்படி பேசுறீங்க. தங்கமயிலும் தங்கமயிலோட அப்பாவும் இருக்காங்க, இவங்களும் மாத்தி மாத்தி என்ன அவமானப்படுத்துறா. நேத்து வந்தது தங்கமயிலு, அது எனக்கு புத்திமதி சொல்லுது. தங்கமயில் அப்பாக்கு ஒரு வேலையும் பார்க்க தெரியாது, இருக்கிற ஜூஸ் பாட்டிலாம் எடுத்து குடிச்சுக்கிட்டு இருக்கிற கடல் முட்டையில தின்னுகிட்டு அவர் ஜாலியா கால் மேல கால் போட்டு கல்லால உட்காந்து விசிறிய வச்சு விசிறிக்கிட்டு ஜாலியா போய்கிட்டு இருக்க. எல்லா வேலையும் நான் இழுத்து போட்டு பாத்துக்கிட்டு இருக்கேன். அவரு எனக்கு அட்வைஸ் பண்றாரு, அதையும் நீங்க வேடிக்கை பாத்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு உங்க மயம் முக்கியம், உங்க மயம் பொண்டாட்டி முக்கியம், உங்க சம்மந்தி முக்கியம், உங்களுக்கு முக்கியம் இல்ல மச்சான் அப்படின்னு பழனி கோவத்தோட வெளியில போறாரு. இப்ப என்ன கேட்டுட்டேன்னு வீரப்பா இவன் போறான், பணத்தை எடுத்தா குடுத்துற வேண்டியதானே, இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க, அவன் பணத்தை எடுத்திருக்க மாட்டான் அப்படின்னு கோமதி சொல்லி வாய மூடல. பழனி பணம் கொடுத்த ஆளோட வீட்டுக்கு வர்றாரு. இவர் தானே மச்சான், இவர் தானே உங்களுக்கு பணம் கொடுக்கணும், யாருகிட்ட பணம் கொடுத்தாருன்னு கேளுங்க அப்படின்னு பழனி நிக்கும் போது அவரே சொல்றாரு, பாண்டியன் உங்களோட சம்மந்தின்னு ஒருத்தர் உட்கார்ந்து இருந்தாரு மாணிக்கம்னு கல்லால, அவர் தான் சொன்னாரு என்கிட்ட கொடுங்க, நான் கொடுத்துக்கிறேன்னு, பணத்தை நான் அவர்கிட்ட தான் கொடுத்தேன் அப்படின்னு சொன்ன உடனே எங்க மேலு இல்ல மாமா இவரெல்லாம் ஒன்னும் பந்து பணம் கொடுக்கல. அம்மா சொல்ற, நீயும் தானே இருந்த அந்த இடத்துல, பாண்டியன் கிட்ட நான் சொல்லிக்கிறேன்னு சொல்லி அவர் தானே பணத்தை வாங்கினாரு அப்படின்னு அந்த ஆளு சொல்றாரு. சரவணன் வந்து, ஏய் என்ன அப்பாவும் பொண்ணும் சேர்ந்துகிட்டு திருட்டு வேலை பாத்துக்கிட்டு திர்றீங்களா அப்படின்னு கேட்கும்போது பாண்டியன் உடனே, டேய் ஏடா தங்கமயில இப்படி கடிஞ்சு பேசுற? பா சும்மா இருங்கப்பா, இவங்க ஏற்கனவே இந்த மாதிரி வேலை பார்த்திருக்காங்க. ஏன் மச்சான் உங்களுக்கு இப்ப கூட மனசாட்சி இல்லையா? நான் தான் திருடுனேன்னு இன்னுமா நம்புறீங்க? தங்கமயில் அப்பாவை இப்பயே வர சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனேயே தங்கமயில் அப்பாவையும் வர சொல்றாங்க. தங்கமயில் அப்பா, இல்லையே நான் ஒண்ணும் வாங்கலையே, ஐ கூசாம பொய் சொல்றாங்க. சரவணன் உடனே, பா இவர் தான்ப்பா பணம் வாங்கினாரு, அதுக்கான சாட்சி என்கிட்ட இருக்கு. நீங்க கடையில இருந்து வெளியில கிளம்பும் போதே கல்லால வந்து தங்கமயில அப்பா உட்காரும் போதே நான் இதை யோசிச்சுட்டேன், எனக்கு ஏதோ ஒரு பெரிய அமௌண்ட் காணாம போக போகுதுன்னு. அதுக்காகத்தான் மாமாவை கடையில இருன்னு சொன்னேன். நீங்க எதையும் புரிஞ்சுக்காம மாமாவை திட்டி வெளியில அனுப்பிட்டீங்க. நான் போனை அங்க வச்சு ரெக்கார்ட்ல போட்டுட்டு போயிருக்கேன், அதுல எல்லாம் ரெக்கார்ட் ஆயிருக்கு அப்படின்னு சரவணன் எடுத்து காமிக்கிறாங்க. அந்த ஆளுகிட்ட தங்கமயிலோட அப்பா பணம் வாங்கினது அதுல அப்படியே ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. பாத்தீங்களாப்பா, குருட்டாம்போக்குல தங்கமயிலையும் தங்கமயில் அப்பாவையும் நம்புனீங்க. பாவம் மாமா, அவரை போய் திருடன்னு சொல்லிட்டீங்க. அவர் மனசு தாங்காம எவ்வளவு வருத்தப்படுறாரு. எப்பவுமே நீங்க இப்படித்தான்ப்பா கூட இருக்கிறவங்கள நம்பாம துன்பப்படுத்துறீங்க. இப்படிதான் செந்தில் கடையில வேலை பாக்குறது கஷ்டமா இருக்குன்னு சொல்லி வேற வேலை தேடிட்டு வீட்டை விட்டு போயிட்டான். இப்ப நீங்க மாமாவையும் வீட்டை விட்டு அனுப்புற அளவுக்கு தயாராயிட்டீங்கல்ல அப்படின்னு சரவணன் சொல்றாரு.